Hi friends, welcome to sowndharyasowmiyam channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். இதை காலையில் டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் எடுத்துக்கலாம். அது என்னென்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கடலைக்கறி புட்டு தான் இது. கேரளா ஸ்பெஷல் கடலைக்கறி புட்டு. இது இப்படி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கடலைக்கறி செய்கிறதுக்கு முதல் நாள் நைட்டே நான் வந்து சுண்டலை வந்து ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறினா தான் அது நல்லாயிருக்கும் அந்த கறி. அதனால் ஊற வச்சுட்டு நம்ம குக்கரில் போட்டு 4-5 விசில் விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து குக்கரில் போட்டு நம்ம அடுப்பை ஆன் பண்ணி நம்ம வேக வச்சிடலாம். விசில் போட்டு நல்லா விசில் வந்தோடனே இறக்கி வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம புட்டு செய்கிறதுக்கு மாவு தயார் பண்ணி வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் புட்டு ரெசிபிஸ் நான் போட்டிருக்கேன், ராகி புட்டு போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் காட்டுறேன் உங்களுக்கு, நீங்கள் பார்த்துங்க. இப்போ வந்து நம்ம அரிசி மாவு தான் எடுத்திருக்கோம் புட்டுக்கு. நம்மளுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கலாம். ஏற்கனவே நான் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். பச்சரிசி மாவு வீட்டிலே இருக்குது, நான் பாக்கெட் மாவு வாங்க மாட்டேன். அந்த மாவில் தான் இப்போ நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு நான் புட்டு மாவு எடுத்திருக்கேன். அதில் சிறிதளவு உப்பு, ரொம்பவும் உப்பு போடக்கூடாது, ஓரளவுக்கு உப்பு போடணும். சால்ட்டு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணியை நல்லா தெளித்து தெளித்து நீங்கள் பெசரி பெசரி விட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். முன்ன வீடியோவிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. தண்ணியை பெசரி தான் நான் வந்து தெளித்து தெளித்து தான் நான் வந்து பெசரி இருப்பேன். அதே மாதிரி தான் இதுக்கும் நம்ம வந்து மாவு பெசரணும். ஒரே இதை தண்ணியை ஊற்றிட்டிங்கன்னா கொல கொலன்னு ஆகிடும், அப்புறம் வந்து புட்டு செய்ய முடியாது. அதனால் வந்து தண்ணியை வந்து பூ மாதிரி தெளித்து நம்ம பெசரணும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவில் எல்லா மாவுலையுமே தண்ணி பட்டிருக்கும். இப்போ வந்து நம்ம கையில் இப்படி பிடிச்சோன்னா அந்த மாவு வந்து நல்லா பிடி கொலக்கட்டையாக வரணும். அதை உடச்சி விட்டோம்னா நல்லா வந்து உடையணும். இப்போ பாருங்கள், நான் பிடி கொலக்கட்டையாக பிடிக்கிறேன். அதை உடச்சோம்னா நல்லா உதிருது. இதுதான் கரெக்டான பதம் புட்டு செய்கிறதுக்கு. இப்போ வந்து புட்டு செய்கிறதுக்கு பாத்திரத்தை எடுத்துக்கலாம், புட்டு மேக்கர் எடுத்துக்கலாம். அதில் இருக்க பாத்திரத்தில் அடியில் இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த பாத்திரத்துக்கு கோடு மாதிரி இருக்கும், அந்த கோட்டளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது, அந்த கோட்டளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும். அதை நல்லா சூடாகட்டும்னு வச்சுக்கலாம். சூடான பின்னாடி தான் நம்ம புட்டை வந்து மாட்டி விடணும். இப்போ அதுக்கு புட்டு செய்கிறதுக்கு முன்னாடி அதில் போடக்கூடிய தேங்காய் பூ துருவலுக்கு நம்ம வந்து தேங்காய் எடுத்து வச்சுக்கலாம். அந்த தேங்காயை வந்து நம்ம இன்றைக்கி துருவாமையே நான் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்ட போகிறேன். அதனால் கட் பண்ணி வச்சுருக்கேன் தேங்காயை. அந்த கட் பண்ண தேங்காயை நல்லா பூ மாதிரி ஒரு 2 ஓட்டு ஓட்டினோம்னா நல்லா பூ மாதிரி வந்துடும். அந்த மாதிரி பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த தேங்காய் பூவை ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கலாம். கொட்டி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம புட்டு மேக்கரில் வந்து எப்படி போடுறதுன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே வந்து அந்த குழாயில் அந்த கண்ணாடி ஜல்லி, அந்த கண்ணாடி மாதிரி ஒரு வந்து தட்டு இருக்கும். அந்த தட்டை போட்டுட்டு அதுக்கு மேலே தான் நம்ம வந்து பூவை போடணும். இப்போ நல்லா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நீங்கள் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த புட்டு மேக்கரில் உள்ள அடியில் வந்து ஃபுல்லாக வந்து தேங்காய் பூ போட்டு அதுக்கு மேலே மாவுகளை வந்து போடணும். மாவை வந்து நீங்கள் இறுக்கி இறுக்கி போட்டக்கூடாது, அதாவது டைட் பண்ணி டைட் பண்ணி போடக்கூடாது. நல்லா லூஸாக தான் நீங்கள் வந்து மாவை போடணும். அப்போ தான் வந்து மாவு நல்லா வேகும். இல்லைன்னா வந்து இறுக்கி இறுக்கி போட்டிங்கன்னா வேகாது. இப்போ மேலேயும் வந்து பூ போட்டு தேங்காய் பூ போட்டு மூடிடலாம். மூடிட்டு அது மேலே நம்ம வச்சு வேக விடலாம். வேக விட்டோடனே நம்மளுக்கு எப்படி பதம் பார்க்குறது அப்படின்னு சொன்னாக்க, மேலே 3 ஓட்டை வழியாக நம்மளுக்கு ஆவி வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் பதம். இல்லைன்னா ஒரு குச்சியோ இல்லை கத்தியை வச்சு கூட நம்ம உள்ளே விட்டு நம்ம பார்த்தோன்னா அது வெந்துருச்சான்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வந்து கடலைக்கறி செய்கிறதுக்கு நம்ம வேலைகளை பார்க்கலாம். இதுக்கு வெங்காயம் வெட்டிக்கலாம். நல்லா சாம்பார் வெங்காயமாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் பெரிய வெங்காயம் தான் வந்து வெட்டிக்கிருக்கேன். ஒரு 3 வெங்காயம் வெட்டியிருக்கேன். இந்த கடலைக்கறி வந்து நல்லா திக்காக இருக்கும். கேரளாவில் இது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக அவங்க வந்து எப்பயுமே செய்வாங்க. இந்த கடலைக்கறிக்கு தேவையான தக்காளி பழங்கள் ஒரு 4 சின்ன சின்ன பழங்களாக இருக்கிறதுனால 4 போட்டிருக்கேன். கொஞ்சம் மீடியமான சைஸாக இருந்தால் ஒரு 3 பழங்களே போதும். இதை வந்து நான் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த மிக்சி ஜார்லேயே நான் வந்து தேங்காய் சோம்பு போட்டு இந்த கடலைக்கறிக்கு தேவையான இந்த பூண்டு 4-5 பூண்டு போட்டு அப்படியே நம்ம அதையும் அரைச்சி ஓரமாக வச்சுக்கலாம். இந்த கடலைக்கறிக்கு கண்டிப்பாக வந்து தேங்காய் ஊற்றி வச்சா தான் வந்து திக்னஸ் கிடைக்கும், அந்த டேஸ்ட்டும் கிடைக்கும். இப்போ வந்து தேங்காயை அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கடலை வந்து நல்லா மசிஞ்சு நல்லா வெந்துருச்சு, ஆவியெல்லாம் போயிடுச்சு. இப்போ அந்த கடலையை வந்து அந்த மிக்சி ஜாரில், தேங்காய் அரைச்ச மிக்சி ஜார்லேயும் ஒரு கப் அளவுக்கு எடுத்து போட்டு நம்ம நல்லா மாவாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். அரைச்சிக்கிட்டு வந்து இப்போ இந்த குக்கர்லேயே நம்ம தாளிக்க போகிறோம். அதனால் வந்து கடலையை வேறு இதில் மாற்றிக்கிட்டு நம்ம தாளித்து விடலாம். இந்த கடலைக்கறிக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சாதாரணமாக நம்ம வீட்டில் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெயை ஊற்றி நம்ம இது பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு கடுகு வெடிச்ச உடனே கருவேப்பிலை நல்லா தாளித்து விட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச பின்னாடி வெங்காயத்தையும் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். எப்பயுமே வந்து வெங்காயம் போட்ட உடனே கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா நல்லா வந்து வதங்குறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் கிடைக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு போட்டாச்சு. குழம்புக்கும் சேர்த்து நான் போட்டிருக்கிறேன். மீதி நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கலாம். இப்போ நல்லா உப்பு போட்டோடனே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு. இந்த பதத்துக்கு வெந்த உடனே நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க கடலையை தக்காளியை எல்லாம் போட்டு நம்ம வதக்கலாம். நல்லா வந்து வதங்கிடட்டும். இன்னும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அப்போ தான் வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து அந்த தக்காளியை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதையும் போட்டுக்கலாம். நம்ம அறுத்தும் போட்டுக்கலாம். நான் வந்து குட்டி குட்டியாக இருந்ததுனால நான் அரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ அந்த தக்காளி நல்லா வதங்கின உடனே நம்ம வேக வச்சுருக்க அந்த சுண்டலையும் போட்டு இதில் நல்லா விரக்கி நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
அப்போ தான் வந்து அதில் போட்டிருக்க உப்பு, அந்த உரப்பு, அந்த தக்காளியோட புளிப்பு எல்லாமே சேரும். இப்போ இதுக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்சிருக்க மிளகாத்தூளை தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட அந்த மிளகாத்தூள் இல்லைன்னா தனித்தனியாக வந்து தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், ஜீரகத்தூள் எல்லாமே போட்டு மிளகுத்தூள் போட்டு நீங்கள் கிளறிக்கலாம். அப்படியும் வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கிறதுனால நம்ம அதையே போடுறோம். இப்போ வந்து நல்லா ஒரு ஒரு கொதி கொதித்த உடனே அரைச்சி வச்சுருக்க கடலையை நம்ம கெட்டியாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கடலையும் போட்டு ஒரு கொதிக்க விடலாம். ஒரு கொதி கொதிக்க விடலாம். இந்த கடலையை எப்படி அரைச்சி போடுறதுனால குழம்பு நம்மளுக்கு ரொம்ப திக்னஸாக கிடைக்கும், டேஸ்ட்டும் அதிகரிக்கும். தேங்காய் ஊற்றி இருந்தால் கூட இதில் வந்து கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த கடலையை அரைச்சி போடுறோம். இப்போ தேங்காய் விழுதையும் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதையும் இந்த குழம்புல போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சரி பார்த்துட்டு நம்ம குக்கர் மூடியை போட்டு விசில் விட்டால் சூப்பரான கடலைக்கறி தயாராகிரும். இப்போ குக்கர் மூடியை மூடிடலாம். விசில் போயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து இப்போ புட்டு மேக்கரில் இருந்து புட்டை எடுத்து வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்து புட்டு நல்லா வெளியில் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. அட்டகாசமான புட்டு ரெடி ஆகிருச்சு. கேரளா ஸ்பெஷல் கடலையும் புட்டும் ரெடி ஆயிருச்சு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். ஈவினிங்கில் டீ குடிக்கிற டைமில் இந்த புட்டு செஞ்சு சாப்பிடலாம். இல்லை காலையில் டிஃபனாகவும் சாப்பிட்லாம். நைட்டு டின்னருக்கும் நம்ம இதை எடுத்துக்கலாம். எல்லா வித நேரத்துக்கும் இது ஆப்டாகவே இருக்கக்கூடிய இந்த கடலைக்கறி சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம புட்டு ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து கடலைக்கறியை விசில் போனதுமே நம்ம எடுத்து அது நம்ம ரெடி ஆயிருச்சு. இப்போ பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், சூப்பரான ஒரு கடலைக்கறி ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் நம்ம கடலைக்கறி செய்யும்போது, புட்டுக்கு கடலைக்கறி செய்யும்போது இந்த மாதிரி திக்னஸாக இருக்கணும். சூப்பரான ஒரு கடலைக்கறியோட புட்டு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.